என்னையா இது, போன மேட்ச் தான் இங்கிலாந்து கூட மண்ண கவுனீங்க, இந்த மேட்ச்லயாவது ஏதாவது பண்ணி வின் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இந்த மேட்ச்லயும் போற போக்கு சரியில்லையே. இப்படி வந்து நம்ம இந்திய cricket ரசிகர்கள் புலம்புற மாதிரி தான் நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துருக்குங்க. நேற்று நாள் முடிவுல நம்ம இந்தியா 28 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஒரு விக்கெட் கூட போகாம இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதே மாதிரி விக்கெட்டை வந்து விட்டு கொடுக்காம நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் போட்டணும்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு வந்தவொடனே ஆண்டர்சன் வந்து ரோஹித் சர்மா வந்து தூக்கிட்டாருங்க. ரோஹித் சர்மா மட்டும் தான் தூக்குனாருன்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல யசஸ்வி ஜெய்ஸ்வாலே வந்து தூக்கிட்டாரு. என்னப்பா 2 விக்கெட் போயிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க shubman gill உம் ஸ்ரேயஸ் ஐயரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஸ்ரேயஸ் ஐயருக்கு யமனா ஸ்ட்ரோக்ஸ் வந்தாரு. ஹார்ட்லியோட பால்ல வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து அடிக்க அது வந்து ஆல்மோஸ்ட் பவுண்டரி லைன் கிட்ட வந்து போயிடுச்சு. அந்த பாலை வந்து ஸ்டோக்ஸ் ஓடி போய் வந்து பிடிச்சிட்டாருங்க. இதனால ஸ்ரேயஸ் ஐயர் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ரஜத் பட்டிதாரும் வந்தவனே வந்து நடைய கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் shubman gill உம் அக்சர் பட்டேலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அதுவும் இன்னைக்கு shubman gill வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் என்னப்பா விளையாடவே மாட்டாரு, வர அவுட் ஆகுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் அவர் மேல வந்து இருந்துச்சு. இந்த ஒரு விமர்சனம் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னைக்கு செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. சரி, அதுக்கப்புறமும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அப்புறம் வந்து shubman gill கொஞ்ச நேரத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. இவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து அக்சர் பட்டேலும் வந்து உடனே வந்து கிளம்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் பரத் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த பிளேயர்ஸ் வந்து அவுட் ஆயிட்டாங்க. அஸ்வினும் பும்ராவும் வந்து கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அஸ்வின் வந்து கொஞ்ச நேரம் வந்து தாக்கு பிடிச்சு நல்லா தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, எப்படியாவது அப்படியே கொஞ்ச நேரம் வந்து இழுத்து விளையாண்டுருவாருன்னு பார்த்தா பும்ரா அவுட் ஆனவுடனே அஸ்வினும் அடுத்த ஓவர்லேயே வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 255 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி, நம்ம இந்தியா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுத்துடலான்னு பார்த்தா அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பயங்கரமா வந்துருந்துச்சுங்க. ஜாக் க்ரௌலியும் டக்கெட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு வந்து பயமாயிருச்சு. என்னப்பா இன்னைக்கு விக்கெட்டே எடுக்க முடியாதா, ரொம்ப கஷ்டம்ப்பா, இன்னைக்கு எப்படியாவது நாள் முடிவுக்குள்ள ஒரு விக்கெட்டாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க அஸ்வின் வந்து ரொம்ப அழகா டக்கெட்டை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியா வந்து இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு நாள் முடிவுல இங்கிலாந்து வந்து 67 ரன் வந்து எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருக்கு. இப்ப இங்கிலாந்து வந்து இந்த மேட்ச்ல 332 ரன் எடுத்தாதான் வந்து வின்னு. இதை வந்து பார்க்கும்போது எப்பா 332 ரன் எடுக்கணும், இவங்க என்ன எடுக்கவா போறாங்க, அதுக்குள்ள நம்ம நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்து இந்த மேட்சை ஜெயிச்சிடலாம்ப்பா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இது மத்த டீமா இருந்தா கூட 300 ரன்னுக்கு மேல எடுக்கிறது கஷ்டம் சொல்லலாம். இப்ப நம்ம யாரு கூட விளையாடுறோம்? இங்கிலாந்து கூட விளையாடுறோம். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட பயமே இல்லாம பேஸ்பால் மோட்ல வந்து விளையாடுவாங்க. வர்றது வரட்டும்பா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா குருட்டு சுத்து சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா இங்கிலாந்தோட பேட்ஸ்மேன் ஓலி போப்பெல்லாம் வந்து விளையாட ஆரம்பிச்சாருன்னா நம்மளால வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதனால இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சு எப்படியாவது நம்மளும் நாளைக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து சீட்டுக்கட்டு மாதிரி அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இப்ப இந்திய cricket ரசிகர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, போன மேட்ச்ல பண்ண தப்ப பண்ணாம கரெக்டா என்ன பண்ணா விக்கெட் எடுக்க முடியுமோ அந்த ஒரு விஷயத்த கரெக்டா பண்ணி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் எடுத்து இந்த மேட்சை வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியா வந்து நாளைக்கு என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.